ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இந்த இது பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிரா இல்லை சங்குப்பூவான்னு தெரியாது. ஸோ அது வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய விதைகள் வந்து வளர்ந்துட்டுருக்கு. எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறனால பெருசாக கண்டுபிடிக்க முடியறதில்ல. ஸோ இது வந்து மஞ்சள் கலர் குடம் தக்காளி. இதிலே போட்டனால நமக்கு வந்து தெரியுது. ஸோ ம குடம் தக்காளியை பொறுத்தளவில் இதுக்கான ஜெர்மினேஷன் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த விதைகள் நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க, இந்த காசி தக்காளி, கும்கும் கேசரி, குடம் தக்காளி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் போட்டு விடுங்க. இந்த மழைக்கு சூப்பராகவே வந்து தழைஞ்சு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் செகண்ட் வீக்கில் மாற்றி வைக்கிறதுக்கு ரொம்ப சரியான டைமாக இருக்கும். ஸோ இந்த வாட்டி சீசன் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கிறனால இப்போ இருந்தே நம்ம வந்து ஈல்டு அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து தட்டைப்பயிறுன்னு நினைக்கிறேன். தட்டைக்காயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கவுப்பி, அதுதான் காராமணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதோட செடி வந்து விதைகள் அப்பப்போ அங்கங்கே விழுந்து அது வந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு. ஸோ இதுவும் பார்த்துட்டிங்கன்னா அந்த காராமணியோட தான். ஸோ காராமணி வந்து விதைகள் போட்டு முளைச்சி வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பீன்ஸ் வளர்க்குறத விடவும் அவரைக்காய் வளர்க்குறத விடவும் வந்து இந்த தட்டைக்காய் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு வெஜிடபிள். அதே மாதிரி இதுக்கான ஈல்டுமே பார்த்துட்டிங்கன்னா நிறையா இருக்கும். ஸோ நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு நாலே நாலு செடி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ரெகுலராக நமக்கு வந்து ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். போதும் போதுங்கிற அளவுக்கு வந்து அது ஈல்டு கொடுக்குங்க. ஸோ அடுத்ததாக ரோஜா செடி. இது வந்து எங்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. பெருசாக வந்து பூவே வச்சதில்லை நம்ம வாங்கினதுலேருந்து. வெயிலுக்கு வெயில் மழை அப்படின்னு மாற்றி மாற்றி இருக்கனால பெருசாக ஈல்டு வச்சது பூவே வச்சதில்லை. அது வந்து பன்னீர் ரோஸ் செடி தான். இப்போது இந்த மழைக்கு வந்து ஒவ்வொரு கணுவுலையும் வந்து தழுத்து வச்சிருக்கு, தழு தளிர் வந்திருக்கு. ஸோ உங்கள்கிட்ட இந்த மாதிரியான எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் ஒரு ரோஜா செடி இருக்கும் இல்லையா. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா மழையில் வைக்க முடிஞ்சால் அது வந்து மழையில் எடுத்து வைங்க. இல்லை நீங்கள் வந்து மழை தண்ணி பிடிச்சி ஊற்ற முடிஞ்சால் கூட ஊற்றி விடுங்க. ரெகுலராக ஒரு ஒன் வீக் போல் அந்த மழை தண்ணி நம்ம ஊற்றினோம் அப்படின்னா இது வந்து சீக்கிரமாகவே வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறத கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இங்கே பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்குமே ரொம்ப சூப்பராக சீக்கிரமாக வளர்கிற மாதிரி இருக்குது. நல்லா பெருசு பெருசாக ஒரு அடி ஒன்றரை அடிக்கு வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் இந்த சின்ன சின்ன கட்டிங் வச்சது தான். இது வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஸோ நம்ம ஒரு ஒரு ஓரமாக வச்சு அதை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது சூப்பராக வளர்ந்துரும். இந்த பக்கம் பார்த்தாலே தெரியும். ஸோ இது வந்துட்டு ஏதோ ஒரு இஞ்சி செடி மாதிரி தெரியுது. என்னன்னு தெரியல, கரெக்டாக பேர் கண்டுபிடிக்க முடியல. பார்க்குறக்கு வந்து இது வந்து கருமஞ்சளோட இது மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து கருமஞ்சள் கிழங்கு கிடையாது. ஸோ கருமஞ்சள் கிழங்கு அந்த பக்கம் இருக்குது. மறுபடியும் இப்போ நம்ம இடையில மாற்றி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து மேலே துளிர் வச்சுருக்கு நல்லாவே. ஸோ இது வளரும் போது தான் இது என்ன அப்படிங்கிறது.